இது உங்கள் தமிழ் செய்திகள். இலஞ்சம் பெற்ற மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் கைது. சட்டவிரோதமாக நாட்டிற்குள் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனத்தின் உரிமம் மாற்றத்திற்கு அனுமதி அளித்த குற்றச்சாட்டின் கீழ் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் ஒருவர் நேற்று இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட துணை ஆணையாளர் ரம்புக்கணை பகுதியை சேர்ந்தவர் எனவும் அவர் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஹம்பாந்தோட்டை அலுவலகத்திற்கு நியமிக்கப்பட்டு தற்போது பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. சந்தேக நபர் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டு 25,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 5 சரீர பிணைகளிலும் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் இதற்கு மேலதிகமாக குறித்த நபருக்கு வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். தொடர்ந்தும் ரேகிங் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.